projector வாங்கலான்னு முடிவு பண்ணியிருந்தேங்க. நானும் சரின்னு சொல்லிட்டு ப்ரொஜெக்டரை பற்றி தெரிஞ்சுக்கலான்னு சொல்லிட்டு வாங்குறதுக்கு முன்னாடின்னு சொல்லிட்டு ஒரு ஷாப்புக்கு போயிருந்தேன். ஷாப்பில் போயிட்டு projector வேணும் சார், என்ன ரேஞ்சில் சார் எதிர்பார்க்குறீங்க அப்படின்னாரு. ஒரு டென் தௌசண்ட் டென் தௌசண்ட்னா வெறும் உங்களுக்கு லேம்ப்பு இல்லை எல்சிடி அது மாதிரி தான் சார் வரும். ஒரு ஃபோர் கேல வாங்கினா தான் உங்களுக்கு இந்த ஃபீச்சர்ஸ்லாம் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு எக்ஸ்பிளைன் பண்ணார். அந்த மாதிரி நான் நிறைய பேர் வந்து projector வாங்கும்போது அது எப்படி வாங்கணும், என்னென்ன ஃபீச்சர்ஸ் இருக்குது அப்படின்றத எல்லாருக்குமே நான் எக்ஸ்பிளைன் பண்ணணுன்றதுக்காக தான் இந்த video போஸ்ட் பண்ணியிருக்கேன். அதை நான் ஃபுல்லாக வாங்கினதையும் ப்ளஸ் அதில் இருக்கிற ஃபீச்சர்ஸும் உங்களுக்கு என்ன அந்த மாதிரி ஃபீச்சர்ஸ் இருக்குது, அது எப்படி ஒர்க் ஆகுது அப்படின்னும்போது நீங்களும் அதுக்கேற்ற மாதிரி எப்படி வாங்கணும், இந்த ஃபீச்சர்ஸ் வேணுமோ அந்த உங்களுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் என்ன ஒர்க் பண் ஒர்க் பண்ணணும் பார்க்கணும் அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்களோ அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் projector வாங்கணும்னு நினச்சிங்கன்னா இந்த வீடியோவை கம்ப்ளீட்டாக பாருங்கள். கம்ப்ளீட்டாக உங்களுக்கு இதில் நான் என்னோடய பை பண்ண ப்ரொஜெக்டர்லேருந்து நான் யூஸ் பண்ண ப்ரொஜெக்டர்லேருந்து எல்லா டீட்டெயில்ஸுமே உங்களுக்கு கம்ப்ளீட்டாக எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கேன், பாருங்கள்.
Projector அப்படின்னா என்னன்னு பார்த்துருவோம். ஸோ இந்த projector அப்படின்னா என்னன்னா, அது ஒரு டிவைஸ். அந்த டிவைஸ் என்ன பண்ணும் அப்படின்னா, நம்ம என்ன இன்புட் கொடுக்குறோமோ அதை டிஸ்பிளே பண்ணும். அது இமேஜாக இருந்தாலும் சரி, அது வீடியோ சிக்னலாக இருந்தாலும் சரி, நம்ம கொடுக்குற இன்புட்டை அது டிஸ்பிளே பண்ணுறது தான் அதோட வேலை. எங்கன்னா உங்கள் வீட்டு சுவராக இருந்தாலும் சரி, இல்லைன்னா தியேட்டரில் இருக்க மாதிரி பெரிய ஜைகான்டிக் ஸ்க்ரீனாக இருந்தாலும் சரி. பட் how so ஒரு projector எப்படி ஒர்க் ஆகுது அப்படின்னா, லைட் சோர்ஸை பேஸ் பண்ணி தான் ஒர்க் ஆகுது. ஸோ இந்த லைட் சோர்ஸ் வந்து லேம்பாக இருக்கலாம், எல்இடியாக இருக்கலாம், இல்லைன்னா லேசராக கூட இருக்கலாம். ஸோ இப்போ projector எப்படி வாங்கணும், projector வாங்கும்போது பேசிக்காக என்னென்ன விஷயத்தெல்லாம் நம்ம பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒன்று ஒன்றா இப்போ டீட்டெயிலாக பார்ப்போம். ஸோ இப்போது நம்ம projector வாங்க போகிறோம் அப்படின்னா நம்ம ஃபர்ஸ்ட் நோட் பண்ண வேண்டிய விஷயம் ரெசல்யூஷன். அதாவது நீங்கள் நிறைய ஃபோர் கே கான்டென்ட்ஸ், அதாவது ஃபோர் கே ப்ளூரேஸ் வச்சிருக்கீங்க அப்படின்னா நீங்கள் கண்டிப்பாக ஃபோர் கே ப்ரொஜெக்டர்ஸை கன்சிடர் பண்ணலாம். ஏன்னா ஃபோர் கே கான்டென்ட்ஸ் வச்சுக்கிட்டு ஃபோர் கே projector use பண்ணல அப்படின்னா இந்த ஃபுல் ரெசல்யூஷனையும் நம்ம எக்ஸ்பீரியன்ஸ் பண்ண முடியாது. ஸோ இந்த சுச்சுவேஷனில் கண்டிப்பாக நீங்கள் ஃபோர் கே வாங்கணும். சப்போஸ் உங்கள்கிட்ட டென் எயிட்டி பி கான்டென்ட் தான் இருக்குது, ஆனால் நான் ஃபோர் கே வாங்கணுமான்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக வாங்கக்கூடாது. சப்போஸ் ஃபியூச்சர் ப்ரூஃப்காக நீங்கள் வாங்குறீங்க அப்படின்னா பைசா இருக்கிற வரைக்கும் நீங்கள் கண்டிப்பாக அதை கன்சிடர் பண்ணலாம். பட் நான் வெறும் டென் எயிட்டி பி கான்டென்ட் தான் பார்க்க போகிறேன் அப்படின்னா நீங்கள் ஃபோர் கே projector வந்து வாங்குறதுல அர்த்தமே இல்லை. நெக்ஸ்ட் பிரைட்னஸ். அதாவது நீங்கள் ஒரு projector வாங்க போகிறீங்க அப்படின்னா அதில் லூமன்ஸ்ன்னு சொல்லிட்டு ஒரு வேல்யூவை மென்ஷன் பண்ணியிருப்பாங்க. இந்த லூமன்ஸ் வேல்யூ வந்து அதிகமாக ஆக ஆக இதில் வர அவுட்புட்டோட பிரைட்னஸ் வந்து ரொம்ப அதிகமாகிட்டே போகும். ஸோ உங்கள் இடத்துக்கு தகுந்த மாதிரி, உங்கள் என்விரான்மெண்ட்டுக்கு தகுந்த மாதிரி அது டார்க்கான ஏரியாவா இல்லை ரொம்ப பிரைட்டான ஏரியாவான்னு சொல்லிட்டு அதை பார்த்துட்டு அதுக்கேற்ற மாதிரியான லூமன்ஸ் வேல்யூ செலக்ட் பண்ணி நீங்கள் வாங்கணும். சப்போஸ் நீங்கள் ஒரு டார்க்கான இடத்துல தான் projector யூஸ் பண்ண போகிறீங்க அப்படின்னா நீங்கள் பிரைட்டான ப்ரொஜெக்டரை யூஸ் பண்ணுறதுல அர்த்தமே இல்லை. ஏன்னா பிரைட்னஸ் அதிகமாக ஆக அந்த ப்ரொஜெக்டரோட காஸ்ட்டும் அதிகமாகிட்டே போகும்.
தென் ப்ரொஜெக்டரோட கான்ட்ராஸ்ட் ரேஷியோ. ஒரு ப்ரொஜெக்டரோட கான்ட்ராஸ்ட் ரேஷியோ வந்து கம்மியாக இருக்குது அப்படின்னா அதில் கிடைக்கிற இமேஜ் அவுட்புட் வந்து கான்ட்ராஸ்டாக இருக்காது. ஸோ இதனால அதில் இருக்கிற பிளாக் வந்து பியூர் பிளாக்காக தெரியாது, கொஞ்சம் வாஷ்ட் அவுட்டாக இருக்கும். ஏன்னா லைட் வந்து ஸ்பில் ஆகிறதுனால பிளாக்காக தெரியாமல் அந்த இடம் வந்து கொஞ்சம் கிரேவாக தெரியும். ஸோ இதனால பிளாக் பிளாக்காக தெரிஞ்சதுன்னா கான்ட்ராஸ்ட் ரேஷியோவும் அதிகமாகும். ஸோ இப்போ ஒரு லேம்ப் ப்ரொஜெக்டர்னு எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா அதோட கான்ட்ராஸ்ட் ரேஷியோ வந்து டூ தௌசண்ட் இஸ்ட் ஒன் இல்லைனா two thousand five hundred is to one இந்த மாதிரி தான் இருக்கும். பட் இந்த லேசர் ப்ரொஜெக்டர்னு எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா இதில் மினிமமே டென் தௌசண்ட் இஸ்ட் ஒன் இந்த மாதிரி அதிகமாகவே இருக்கும். ஸோ கான்ட்ராஸ்ட் ரேஷியோ உங்களுக்கு எது தேவையோ அதுக்கேற்ற மாதிரி ப்ராப்பராக பார்த்து சூஸ் பண்ணுங்க. Next one throw distance. இந்த த்ரோ டிஸ்டன்ஸ் அப்படின்னா என்னன்னா இந்த ப்ரொஜெக்டருக்கும் இந்த ஸ்க்ரீனுக்கும் இடையில உள்ள டிஸ்டன்ஸ் தான். இந்த டிஸ்டன்ஸ் வந்து அதிகமாக போக போக லூமன்ஸோட வேல்யூ வந்து அதிகமாக தேவைப்படும். Next one keystone correction. இந்த கீஸ்டோன் கரெக்ஷன் அப்படின்னா என்னன்னா இந்த ப்ரொஜெக்டர்லேருந்து வர அவுட்புட் வந்து கரெக்டாக ஸ்க்ரீனில் கேலிபரேட் பண்ணி அதை ஃபிட் பண்ணுற மாதிரியான ஃபீச்சர்ஸ்லாம் இதில் கொடுத்துருக்காங்களா அப்படின்ட்டு நம்ம பார்த்து வாங்கணும். பொதுவாக இப்போ வர மாடர்ன் ப்ரொஜெக்டர்ஸ் எல்லாத்துலேயுமே இந்த ஃபீச்சர் கண்டிப்பாக இருக்க தான் செய்யுது. இருந்தாலும் நீங்கள் செக் பண்ணி வாங்குறது பெஸ்ட். அண்ட் then கடைசியாக கனெக்டிவிட்டி போர்ட்ஸ். பொதுவாக நம்ம எந்த டிவைஸ் யூஸ் பண்ணாலும் அதில் காமனாக ஹெச்டிஎம்ஐ அவுட்புட் தான் வரும். ஸோ மெயினாக ஹெச்டிஎம்ஐ போர்ட் வந்து கண்டிப்பாக இருக்கணும். ஸோ இதை தவிர்த்து உங்களுக்கு U S B port, audio jack, ethernet இதெல்லாம் தேவைப்பட்டுச்சு அப்படின்னா அதையும் நீங்கள் ஒரு வாட்டி செக் பண்ணிக்கோங்க. அண்ட் சில பேர் வந்து வைஃபை கூட யூஸ் பண்ணுவாங்க. ஸோ வைஃபை இருக்கான்னு கொஞ்சம் பார்த்துக்கோங்க. ஸோ இது மாதிரி நமக்கு என்னென்ன விஷயம்லாம் தேவைப்படுதோ அதெல்லாம் ப்ராப்பராக செலக்ட் பண்ணி அதுக்கேற்ற மாதிரியான projector வாங்கினா மட்டும்தான் நமக்கு பெஸ்ட்டாக சூட் ஆகும். ஃபார் எக்ஸாம்பிள் அதை பற்றிலாம் நம்ம அப்புறம் பேசுவோம். பட் நம்ம லைட்டை ஸ்க்ரீனில் அடித்தோம் அப்படின்னா ஒயிட்டாக தான் தெரியும். அதாவது நம்ம வீட்டில் இருக்கிற டார்ச் லைட்டை யூஸ் பண்ணி அடிக்கிற மாதிரி. ஸோ இந்த லைட்டில் ஏதோ ஒரு இமேஜ் தெரியணும் இல்லைன்னா கலர்ஸ் வரணும் அப்படின்னா அதை நம்ம ஃபில்டர் பண்ணணும். ஸோ இப்படி நம்ம லைட்டை ஃபில்டர் பண்ணுறதுக்கு ஒரு டிவைஸ் யூஸ் பண்ணுவோம். அதுக்கு பேர் தான் டிஎம்டி இல்லைன்னா எல்சிடி. இந்த டிஎம்டி அப்படின்னா என்னன்னா digital micro mirror device. And இந்த எல்சிடி அப்படின்னா என்னன்னா லிக்விட் கிறிஸ்டல் டிஸ்பிளே. அதாவது நம்ம பொதுவாக யூஸ் பண்ற நிறைய டிவைஸ்ல இருக்கிற மாதிரி எல்சிடி தான். ஸோ let's இப்போ ஒரு ப்ரொஜெக்டர்ல எல்சிடி பேனல் இருக்குன்னு வச்சுப்போம். இந்த எல்சிடி பேனல் மேல லைட் பட்டு வெளில போகும்போது இந்த எல்சிடி பேனல்ல என்ன இமேஜ் ஷோ ஆகுதோ அதுக்கு தகுந்த மாதிரி லைட் வந்து ஃபில்டர் ஆகி வெளில போகும். ஸோ இப்படி வெளியே வர அந்த லைட்டை டைரக்டா ஒரு ஸ்க்ரீன்ல அடிச்சோம் அப்படின்னா எந்த டீட்டெயிலும் இருக்காது, அதாவது ஷார்ப்பா இருக்காது. ஸோ இதனால ஒரு லென்ஸ் யூஸ் பண்ணி அந்த லைட்டை ப்ராப்பரா அந்த ஸ்க்ரீன்ல ஃபோக்கஸ் பண்ணணும். ஸோ இப்படி தான் ஒரு projector வந்து லைட் சோர்ஸ்லேருந்து ஃபில்டர் ஆகி அது லென்ஸ் வழியா கரெக்டான ஷார்ப்பான இமேஜா டிஸ்பிளே ஆகுது.
ஸோ இப்போ ஒரு projector எடுத்துக்கிட்டோம்னா அதிலே மொத்தம் மூணு டிஃப்ரெண்ட் டைப்ஸ் இருக்குது. அதாவது லைட்டை பேஸ் பண்ணி, like நான் ஸ்டார்டிங்கில் சொன்ன மாதிரி lamp projector, L E D projector and laser projector. இந்த லேம்ப் projector எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா நம்ம பழங்காலத்துலலாம் பல்பு யூஸ் பண்ணியிருப்போம். அந்த பல்பு மாதிரியே இதுக்குள்ளேயும் ஒரு பல்பு தான் யூஸ் பண்ணியிருப்பாங்க. பட் நார்மலாக நம்ம யூஸ் பண்ணுற பல்பு மாதிரி இல்லாமல் இது ரொம்பவே பவர்ஃபுல்லான பல்பாக இருக்கும். அண்ட் இந்த லேம்ப் ப்ரொஜெக்டர்ஸ் வந்து பேருக்கு ஏற்ற மாதிரி அண்ட் இதுக்குள்ளே யூஸ் பண்ணுற பொருளுக்கு ஏற்ற மாதிரி இது ரொம்பவே பழைய டெக்னாலஜி தான். பட் ஸ்டில் நிறைய தேட்டர்ஸில் லேம்ப் பேஸ்டு ப்ரொஜெக்டர்ஸ் தான் இன்னும் யூஸ் பண்ணிட்டு வராங்க. ஏன்னா மற்ற ப்ரொஜெக்டர்ஸை கம்பேர் பண்ணக்குள்ள இது காஸ்ட் வைஸ் வந்து ரொம்பவே கம்மியாக இருக்கும். ஆனால் இதோட பிரைட்னஸ் அவுட்புட் வந்து ரொம்பவே அதிகமாக இருக்கும். பட் இதோட மெயின் டிஸ்அட்வான்டேஜ்னு எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா இது ரொம்பவே பவர் கன்சியூம் பண்ணும் ஒன்று. ரெண்டாவது இதோட லேம்ப் வந்து கொஞ்ச நாளைக்கு தான் ஒர்க் ஆகும். அதனால இதை நம்ம அடிக்கடி சேஞ்ச் பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ இந்த ரெண்டு விஷயத்தினாலேயே மற்ற ப்ரொஜெக்டர்ஸ் கூட கம்பேர் பண்ணக்குள்ள இந்த லேம்ப் ப்ரொஜெக்டர்ஸ் வந்து கொஞ்சம் வேர்ஸ்ட் தான். இப்போ எல்இடி ப்ரொஜெக்டர்ஸ்னு எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா எப்படி லேம்ப் ப்ரொஜெக்டர்ஸ்க்கு லேம்பை லைட் சோர்ஸாக யூஸ் பண்ணியிருந்தாங்களோ அதே மாதிரி எல்இடி ப்ரொஜெக்டர்ஸ்க்கு எல்இடியை லைட் சோர்ஸாக யூஸ் பண்ணியிருப்பாங்க. அண்ட் இது போல் எல்இடிஸ் யூஸ் பண்ணுறதுனால இது ரொம்பவே எனர்ஜி எஃபிஷியண்ட்டாக இருக்கும். அதாவது என்ன சொல்ல வரேன் அப்படின்னா, எக்ஸாம்பிளுக்கு நம்ம பழைய காலத்தில் யூஸ் பண்ண பல்புக்கும் இப்போ யூஸ் பண்ணிட்டு இருக்கிற எல்இடிக்குமே கம்பேர் பண்ணி பாருங்க, நிறைய டிஃபரன்ஸ் இருக்கும். அதாவது பழைய காலத்தில் யூஸ் பண்ண ஒரு ஃபிஃப்டி வாட் பல்புல கிடைக்கிற அவுட்புட் வந்து இப்போ இருக்கிற டென் what எல்இடியிலே கிடைச்சிருது. ஸோ இதுல உங்களுக்கு புரிஞ்சிருக்கும் இந்த பல்புக்கு பதிலாக நம்ம எல்இடி யூஸ் பண்றதுனால எந்த அளவுக்கு நம்ம எனர்ஜியை சேவ் பண்றோம் அப்படின்னு. அண்ட் இந்த எல்இடி ப்ரொஜெக்டரை லேம்ப் ப்ரொஜெக்டரோட கம்பேர் பண்ணக்குள்ள இந்த எல்இடி projector வந்து ரொம்ப நாளைக்கு எந்த பிரச்சனையும் கொடுக்காம ப்ராப்பரா ஒர்க் ஆகும். அதாவது கிட்டத்தட்ட இது டுவெண்ட்டி தௌசண்ட் ஹார்ஸ் வரைக்கும் ப்ராப்பரா ஒர்க் ஆகும். பட் என்னதான் இருந்தாலும் இந்த வேல்யூ வந்து பிராண்டுக்கு பிராண்ட், மாடலுக்கு மாடல் டிஃபர் ஆகும். அண்ட் இதோட இன்னொரு மெயின் அட்வான்டேஜ் என்ன அப்படின்னா இது ரொம்பவே சைஸ்ல சின்னதா இருக்கும். இதனால ஈஸியா போர்ட்டபிளா நம்ம யூஸ் பண்ண முடியும். அண்ட் இந்த லேம்ப் ப்ரொஜெக்டர்ஸை பத்தி சொல்லும் போது ஒரு விஷயத்த மறந்துட்டேன். அது என்னன்னா லேம்ப் ப்ரொஜெக்டர்ஸ்னாலே ரொம்ப ஹீட்டை அதிகமாக டெசிபேட் பண்ணும். பட் கம்பேரிட்டிவ்லி இந்த எல்இடி ப்ரொஜெக்டர்ஸ் எல்லாமே ஹீட்டை ரொம்ப கம்மியாகவே தான் ஜென்ரேட் பண்ணும். அண்ட் இந்த லேம்ப் ப்ரொஜெக்டரோட மெயின் டிஸ்அட்வான்டேஜ் என்ன அப்படின்னா இதை நம்ம பெரிய ஹாலெல்லாம் யூஸ் பண்ண முடியாது. ஏன்னா இந்த எல்இடி ப்ரொஜெக்டர்லேருந்து ஒரு அவுட்புட் வந்து அவ்வளோ பெரிய ஸ்கிரீனை ப்ரொஜெக்ட் பண்ற அளவுக்கு பிரைட்டாலாம் இருக்காது. ஸோ பொதுவாகவே இந்த எல்இடி projector வந்து ரொம்ப டார்க்கான ரூம்ஸ்ல, ரொம்ப சின்ன ரூம்ஸ்ல யூஸ் பண்றதுக்கு தான் இது பெஸ்ட்டாக சூட் ஆகும். தென் இந்த லேசர் projector எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா லேசர்ஸ் யூஸ் பண்ணி இமேஜை ஸ்க்ரீனில் ப்ரொஜெக்ட் பண்ணும். அண்ட் இது மற்ற ரெண்டு projector கம்பேர் பண்ணக்குள்ள இது ரொம்பவே எனர்ஜி எஃபிஷியண்டா இருக்கும். ஈவன் எல்இடியை விட இது ரொம்பவே எனர்ஜி எஃபிஷியண்டா இருக்கும். அண்ட் இதோட லைஃப் ஸ்பேனும் மற்ற ரெண்டை கம்பேர் பண்ணக்குள்ள ரொம்பவே அதிகம். அதாவது ஃபிஃப்டி தௌசண்ட் ஹார்ஸ் வரைக்கும் இது ப்ராப்பராக ஒர்க் ஆகும். அண்ட் அகைன் இதுவும் பிராண்டுக்கு பிராண்ட், மாடலுக்கு மாடல் டிஃபர் ஆகும். அண்ட் இதெல்லாம் தவிர்த்து இதோட மெயின் அட்வான்டேஜ் என்ன அப்படின்னா இது ரொம்பவே பிரைட்டான இமேஜை ப்ரொடியூஸ் பண்ணும். And at the same time இது ரொம்பவே வைப்ரண்டான கலர்ஸை ப்ரொடியூஸ் பண்ணும். அண்ட் இதோட கான்ட்ராஸ்ட் ரேஷியோ அதிகம்ன்றதுனால இதோட கலர்ஸும் ரொம்ப அழகாக இருக்கும். அட் the same time இது ரொம்பவே கான்ட்ராஸ்டாக தெரியும். அதாவது என்ன சொல்ல வரேன் அப்படின்னா, ஏதோ ஒரு டார்க் சீன் இருக்குது அப்படின்னா மற்ற ப்ரொஜெக்டர்ஸ்லலாம் அந்த டார்க் சீன் வந்து கொஞ்சம் வாஷ்ட் அவுட்டாக தெரியும். அதாவது லைட் ஸ்பில் ஆகி அந்த இடம்லாம் கிரேயாக தெரியும். பட் இந்த லேசர் ப்ரொஜெக்டரில் வந்து பிளாக்கான ஏரியாஸ் எல்லாமே பிளாக்காக தெரியும். இதனாலேயே அந்த இமேஜோட கான்ட்ராஸ்ட் வந்து ரொம்பவே அதிகமாக இருக்கும். அண்ட் இந்த லேசர் projector வந்து ரொம்பவே பிரைட்டான இமேஜை ப்ரொடியூஸ் பண்ணுறதுனால ரொம்பவே பிரைட்டான என்விரான்மெண்ட்ல கூட இதால் சர்வை பண்ண முடியும். பட் இதோட மெயின் டிஸ்அட்வான்டேஜ்னு எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா இதோட ப்ரைஸ் தான். Because மற்ற ரெண்டு ப்ரொஜெக்டர்ஸை கம்பேர் பண்ணக்குள்ள இது காஸ்ட் வைஸ் ரொம்பவே அதிகம். பட் இதையெல்லாம் தவிர்த்து ஒன் ஆஃப் the best ப்ரொஜெக்டர்னு எடுத்துக்கிட்டோம்னா அது லேசர் projector தான். ஏன் ப்ரொஜெக்டர்னா என்னன்னு பார்த்தாச்சு, projector எப்படி ஒர்க் ஆகுதுன்னு பார்த்தாச்சு, அதோட டைப்ஸ் என்னன்னு பார்த்தாச்சு. ஸோ
கமெண்ட் பண்ணுங்கள், கண்டிப்பாக ஷேர் பண்ணுறேன்.